நமது மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுடைய சிறப்புரை.
National Book Trust of India, New Century Book House இணைந்து நடத்துகின்ற இந்த புத்தக திருவிழாவின் தலைவர் அவர்களே, இந்த விழாவை மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருந்த வரவேற்புரை ஏற்றிய மக்கள் மருத்துவ தலைவர் உயர்திரு செல்லா அவர்களே, எனக்கு சிறப்புரைன்னு போட்டிருந்தாங்க. ஆக்சுவல் நன்றியுரை. புத்தகம் என்பது அறிவின் விதை, புத்தகம் என்பது உயர்வுக்கு படி, புத்தகம் உலகத்தை பார்ப்பதற்கு திறந்து விடப்படுகிற ஜன்னல். அந்த புத்தகத்தை கொடுத்து அரசு பள்ளி, அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கின்ற மிகவும் பிற்பட்ட பிற்பட்ட பொருளாதார ரீதியாக சமூக ரீதியாக பிற்பட்ட மக்களுக்கு இந்த புத்தகத்தை கொடுத்து அறிவை விதைத்து உயர்வுக்கு வழிவகுத்து உலகின் பகுதிகளை பார், அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு என்ற நோக்கிலே உங்களுக்கு நாங்கள் நன்றி உரையை சொல்லத்தான் வந்திருக்கேன். நான் உண்மையிலே எங்கள் மிகப்பெரிய நன்றி. பல்வேறு இடங்களிலே எப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் நான் பார்த்ததில்லை. இந்த விழாவை முழுவதுமாக ஏற்பாடு செய்த மேற்கூறிய அனைத்து நிறுவனங்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக இந்த விழாவிலே என்னை கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு அழைத்து பல்வேறு பணி இன்னைக்கு நாளைக்கு நிறையா நம்ம இதில் வந்து ஹாக்கி மேட்ச் நடந்துகிட்ருக்கு. நாங்கள் எட்டு மணி வரைக்கும் பிஸி. அங்கே இதில் எங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து பதியினுடைய மாமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி அவர்களுக்கு உண்மையிலேயே நன்றி. அவர் இன்னொன்று சொல்லணும்னா, ஆர்வி பட்டியலுடைய பள்ளியை அவரும் அவரோடு சேர்ந்திருக்கின்ற அவங்களாம் மிகப்பெரும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த முயற்சிக்கு நானும் துணையாக இருப்பேன். முயற்சி வெற்றியடைய வேண்டும் என அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இங்கே சிறப்புரைன்றது அறம் அவங்க சார் பேசிட்டு போயிட்டார். தனுஷ்கோடி ராமசாமியோட பையன், அவராக நான் கனவோடு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டேன், அவர் பார்த்துருக்கணும். சாமித்துறை சார் இருக்கார். இது இரும்பு அடிக்கிற இடத்துல அது மாதிரி என்னைய போய் பேச சொல்லி சிறப்புரை, அதனால சொன்னேன் நன்றி உரை. அதே மாதிரி வாசிப்பது என்பது வேறு, படிப்பது என்பது வேறு. யாரும் வாசிக்கலாம். ஐயா சொன்னார், நான் படிக்கலைன்னார். நீ பெரிய வாசிப்பாளர், நீ புத்தகத்தை மட்டுமல்ல வாழ்க்கையும் வாசித்திருக்கிறீர்கள், அதனால தான் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். அதான் உண்மை. இன்னைக்கு பெரிய பெரிய ஆள், இன்னைக்கு இருக்க பெரிய ஆட்கள் எல்லாமே அதே மாதிரி தலைமை உரையாற்றணும்னு சொன்னார். இன்னைக்கு கொலை நடக்குது கொலை நடக்குதுன்னு ஒரு பெரிய இது இருக்குது. ஒவ்வொரு நூலகம் திறக்கப்படும் போதும் ஒரு சிறைச்சாலை அடைக்கப்படுகிறது. அப்போ நீ இவ்வளவு நூலகத்தை திறந்திருக்கீங்க, கட்டாயம் பொன் மனோகரன் சார் வந்து கவலைப்பட வேணாம், இனிமேல் சிறைச்சாலைகளுக்கு வழி இருக்காது. எங்கள் பிள்ளைகள்லாம் நிறையா பெரிய பெரிய இடங்களுக்கு போக போகிறாங்க. இந்த புத்தகங்களை வாசியுங்கள். புத்தகம் படிப்பதற்கு நேரமில்லை என்று ஒதுக்காதீர்கள். அதே மாதிரி நிறைய ஆசிரியர் பெருமக்கள் இருக்கீங்க. என்னோட எரிகின்ற விளக்குத்தான் இன்னொரு விளக்கை ஏற்றி வைக்க முடியும். நீங்களும் வாசியுங்கள். மாணவர்களுக்கான புத்தகம் அல்ல, நீங்களும் வாசியுங்கள். வாசித்து கொண்டே இருங்கள். பிள்ளைகளை வாசிக்க வைங்க. இன்றைக்கி இருக்கிற மொபைலில் சமூக ஊடகங்களில் நிறைய விஷயம் வருது. இருந்தாலும் புத்தகத்தை படிப்பது போல் இருக்காது. அந்த வாசனை, நான் புக்கு வாங்கிட்டு போய் மோந்து பார்த்துட்டே போவேன் எங்கள் ஊர் வரைக்கும். அந்த வாசனை இருக்குது. போய் அந்த புக்கை படிச்சுட்டு தான் தூங்குவோம்.
என்ன அதற்கு ஃபுல்லாக படிக்காட்டியும் ஃபுல்லாக பட அந்த அளவுக்கு புத்தகம் உணர்வோடு உணர்வாக இருக்கும். புத்தகம் ஒரு ஆசான். மாணவர்களுக்கு சொல்கிறேன், புத்தகம் ஒரு ஆசான். ஆசானை விட வாத்தியாராவது திட்டுவார், ஏய் படிக்கலை, ஏய் திரும்பு, இவன் சரியில்லை. புத்தகம் அப்படி சொல்லாது, நீ சொன்னதெல்லாம் கேட்கும். நீ படித்தா நல்லா படிக்கும், நீ அன்போடு படிக்கலாம், நிறைய விஷயம் சொல்லும் வாத்தியாரை விட. அதனால் புத்தகங்களோடு சிநேகிதருங்கள், நீங்கள் படியுங்கள். பகத்சிங் தூக்கு மேடைக்கு போவதற்கு முன்னால் கூட நீ படித்து கொண்டிருந்தார். தூக்கிலிடுவதற்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்கிறது, கொஞ்சம் பொருட்கள் நான் படித்து விட்டு வருகிறேன் என்று சொன்னார். இந்த உலகம், இந்த இந்தியா என்பது பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தது, பல்வேறு இனங்களைச் சேர்ந்தது, பல்வேறு மொழி பேசுகின்ற மக்கள் இருந்தது, பல்வேறு மதம். உலகத்திலே மிக அதிக மதம் இருக்கின்ற நாடு இந்தியா. உலகிலே அதிக இனம் இருக்கின்ற நாடு இந்தியா. உலகிலேயே அதிக மொழிகள் பேசுகின்ற நாடு இந்தியா. ஆனால் இந்த நாடு முழுவதற்கும் ஒரே ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வந்து அந்த அரசியல் சட்டம் ஐம்பது ஆண்டு காலம் எந்த விதமான இது இல்லாமல் கொண்டு போனதுக்கு காரணமே யார்? அம்பேத்கர். அவர் உலக இந்தியாவில் அதிகம் படித்தவர்கள் அவர் ஒருவர். அதே மாதிரி உலகம் முழுவதும் எனக்கு நெம்புகோல் தத்துவம்னு ஒரு தத்துவம் இருக்கு. நெம்புகோல் தத்துவம் அது என்ன சொன்னால், உலகில் வெளியே எனக்கு இடம் கொடுங்கள், இந்த பூமியின் பாதையை என்னை நோக்கி காட்டுகிறேன்னு சொன்னார் நியூட்டன். உலகிற்கு வெளியே எனக்கு இடம், பூமிக்கு வெளியே இடம் கொடுங்க, பூமியின் திசையை என்னை காட்டுறேன்னு சொன்னார் விஞ்ஞானி நியூட்டன். பூமிக்குள்ளேயே இடம் இருக்கிறது, பூமியின் திசை வழியை நோக்கி மாற்றி காட்டுகிறேன்னு சொன்னார் மார்க்ஸ். உலகினுடைய பல்வேறு நாடுகள் மார்க்ஸ் தத்துவத்தை, அந்த மார்க்ஸ் நூலகத்திலே இருப்பார், வெளியே அழைச்சிட்டு போயிடுவாங்களாம், தெரியாதான், திரும்ப அடுத்த நாள் திறக்கப்ப உள்ள இருப்பாராம். அப்படி படித்ததால் தான் உலகம் அவரை பார்த்து வியந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகில் மொழிபெயர்க்கப்பட்ட அதிகமான நூல்கள் பைபிளுக்கு பிறகு மூலதனம் தான். பைபிளுக்கு பிறகு உலகில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்கள் பைபிளுக்கு பிறகு அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூலகம் தான். அந்த மூலதனத்தை தந்ததற்கு காரணம் நூலகத்தில் அவர் படித்தது. அண்ணா அமெரிக்காவில் ஆப்ரேட் பண்ண போனார். அங்கே போனப்போ என்ன சொன்னாங்க, விடிய விடிய படிச்சுட்டே இருந்தார். அடுத்த நாள் ஆப்ரேஷனை போ, நம்மளாம் ஆப்ரேஷனை பற்றி படுத்துருவோம், பயப்படுவோம், படிச்சுட்டே இருந்தார். ஆக யாரெல்லாம் பெரியார், அண்ணா போன்ற யாரெல்லாம் அதிகமாக நூல்களை வாசித்தார்களோ, படிப்பது வேறு வாசிப்பது வேறு, வாசித்தார்களோ அவர்கள்தான் உலகின் மிகப்பெரிய ஆட்களாக ஆளுமைகளாக இருந்திருக்கிறார்கள். இங்கே இருக்கிற நீங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஆளுமைகளாக வர வேண்டும், வருவீர்கள் என்ற கேட்டுக்கொண்டு இந்த விழாவை ஏற்பாடு செய்து எங்கள் குழந்தைகளுக்கு பரிசும் எங்கள் பள்ளிகளுக்கு கொடையும் வழங்கிய உங்கள் அனைவருக்கும் மதுரை மாவட்ட கல்வித்துறையின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக நீங்கள் நடத்த வேண்டும். நன்றி, வணக்கம்.
அந்த இனிய செய்திகளை மிக சுருக்கமாக சிறப்புரையாக இங்கே வழங்கியிருக்கு. ஒன்றுமே தனித்தனியாக ஒரு வாட்ச் ஃபைடு என்கிற போல முறையில் அற்புதமாக உரையாற்றி எங்களுக்கு சிறப்பு சேர்த்திருக்கிற மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.